பிக்பாஸ் நிகழ்ச்சி மூலமாக பிரபலமடைந்த பிரதீப் ஆண்டனிக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்கு. இது தொடர்பான புகைப்படங்கள் சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் கவனம் பெற்றிருக்கு. பிக்பாஸ் நிகழ்ச்சியின் 7வது சீசன் சமீபத்தில் முடிஞ்சது. இந்த சீசனில் டைட்டில் வின்னராக அர்ச்சனா அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் அர்ச்சனாவையும் தாண்டி இந்த சீசனில் ஏராளமான ரசிகர்களை பெற்றவர் தான் பிரதீப் ஆண்டனி. பிக்பாஸ் வீட்டில் அவருக்கு எதிராக அளிக்கப்பட்ட புகார்களை தொடர்ந்து அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றார் கமலஹாசன். பிக்பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து பிரதீப் ஆண்டனி வெளியேற நிகழ்வு சமூக வலைத்தளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பிரதீப் ஆண்டனி வெளியேற பின்னரும் அவரை ஆதரித்து அர்ச்சனா தொடர்ந்து பேசி வந்தாங்க. இதனால் அர்ச்சனாவுக்கு ரசிகர்கள் மத்தியில் ஆதரவு கிடைத்தனால் அவங்க டைட்டில் வென்றதாக கூறப்படுது. பிரதீப் ஆண்டனி ஏற்கனவே அருவி, தாதா உள்ளிட்ட படங்கள் நடிச்சிருக்காரு. தொடர்ந்து அவருக்கு பட வாய்ப்புகள் வருவதாக தகவல் வந்து வெளியாயிருக்கு. இந்த நிலையில் பிரதீப் ஆண்டனிக்கும் அவரது நீண்ட நாள் காதலிக்கும் இடையே நேற்று நிச்சயதார்த்தம் நடைபெற்றிருக்கு. இது தொடர்பான புகைப்படங்களை அவர் தனது சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டிருக்காரு. என்னை நம்பி ஒரு பொண்ணை கொடுத்துருக்காங்க, இது 90s கிட்டோட சாதனை என்று பிரதீப் ஆண்டனி தனது பதிப்பில் கிண்டலாக சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம். பிக் பாஸோட சீசன் 7 வந்து ரொம்ப விறுவிறுப்பாக போச்சுன்னு சொல்லலாம். அந்த விதத்தில் பிரதீப் ஆண்டனிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சிது. அதாவது பிக் பாஸில் எவ்வளோ சீசனில் எத்தனையோ நடிகர்கள், எத்தனையோ துணை நடிகர்கள் அண்ட் வந்து பெருசாக ஷைன் ஆனவங்களாம் வந்து பெரிய ஆளாக இருக்காங்க. அந்த விதத்தில் பிரதீப் ஆண்டனிக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமா என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எப்படியாவது டைட்டிலை வின் பண்ணி அவங்களோட சித்திக்கு வந்து ஒரு வீடை கட்டி கொடுக்கணும் அப்படின்றது தான் அவர் மிகப்பெரிய கனவாக இருந்தது. அதை தொடர்ந்து அவர் நல்லாவே விளையாடிட்டு இருந்தார். பிக் பாஸில் எவ்வளோ பாலிடிக்ஸ் நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த சீசனில் தான் மக்கள் வந்து பெருசாக வந்து பார்த்தாங்கன்னு சொல்லலாம். எந்த அளவுக்குன்னா மாயாவாக இருக்கட்டும், நிறைய நடிகைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரதீப் ஆண்டனியை டார்கெட் பண்ணி அவர் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவரோட பிளேயை அவர் கோவமாகவும் அண்ட் சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா விளையாடிட்டு இருந்தார். ஆனால் அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் மோசமான நடந்த நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ எதுவுமே கொடுக்காம வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணார் கமலஹாசன் சொல்லி அவர் மேலே நிறைய வழக்கு தொடர்ந்தாங்க. அதை தொடர்ந்து மாயாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாருன்னு சொல்லி அவருக்கு வந்து கெட்ட பேரும் கிடச்சிது. இப்போ பிக் பாஸ் சீசன் 7 நடந்த எத்தனை பேருக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னு தெரியல. ஆனால் பிரதீப் ஆண்டனிக்கு ஜாக்பாட் அடித்த மாதிரி நிறைய ப்ரொடியூசர் வந்து படம் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. அதனால் சந்தோஷம் அடைந்த நம்ம பிரதீப் ஆண்டனி இதுதான் கரெக்டான டைம் தன்னோட காதலியை திருமணம் செய்துக்கலாம்னு சொல்லி இப்போ வந்து திருமண விஷயத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. அதை வந்து கவின் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணி சந்தோஷப்பட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா கவினும் பிரதீப் ஆண்டனியும் எந்த அளவுக்கு நண்பர்களாக இருந்தாங்க உங்களுக்கே தெரியும். பிக் பாஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கவின் போகும்போது அவரை போய் செவுல்லே அரைகிற அளவுக்கு உரிமை கொண்ட நம்ம பிரதீப் ஆண்டனி அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். ஆனால் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பிரதீப் ஆண்டனியும் அர்ச்சனாவும் வந்து காதலிக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தப்பான நியூஸ் வந்து பரவுச்சு. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பிரதீப் ஆண்டனி இப்போ போட்ட ஃபோட்டோ வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அதை தொடர்ந்து பிரதீப் ஆண்டனி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பிக் பாஸில் வந்து மறுபடியும் வருவதாகவும் வந்து ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அதெல்லாம் தாண்டி கமலஹாசன் நேரடியாக வந்து பிரதீப் ஆண்டனி வந்து கால் பண்ணி நான் செய்தது தவறு, இதுக்கப்புறம் இந்த தவறுலாம் நடக்காது, உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி அவருக்காக பேசுனதாகவும் சில விஷயங்கள் வதந்தியாக பரவிட்டுருக்கு. பிரதீப் ஆண்டனி பொறுத்த வரைக்கும் அவர் செஞ்சதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லி தான் வந்து எல்லாருமே பாராட்டினாங்க. இப்போ மக்கள் மத்தியில் நீங்கள் இடம் பிடிச்சிருக்காருன்னா அதோட நேர்மைக்கு தான் காரணம் சொல்லலாம். இவரோட திருமண வாழ்த்துக்காக எல்லாருமே வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டாங்கன்னு இது மூலமாக நமக்கு தெரியுது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.